28ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முதலமைச்சர் வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 29ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார். அது இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக முதன் முதலாக உழவர் உழைப்பாளர் கட்சி சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி அவருடைய நூற்றாண்டு நினைவு மண்டபத்தை திறக்க இருக்கிறார்கள். அதே போன்று இந்த எம்பிசி இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் சுடப்பட்டு கொல்லப்பட்ட வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கு ஒரு நினைவு மண்டபத்தையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதை கட்டப்பட்டு அவருடைய பொற்கரங்களால் திறக்கப்பட இருக்கிறது. எனவே இந்த இரண்டு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் கலந்து கொள்கின்ற பொழுது அது வன்னியர் சமூகத்திற்கு அவர் காட்டுகின்ற மதிப்பை இன்னும் சிறப்பாக எடுத்துக்காட்டும். எனவே அவர் மீது புழுதி வாரி தூற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கிற நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு 4 ஆண்டு காலம் எப்பொழுதும் மறந்து விடுவார். தேர்தல் வருகின்ற பொழுதுதான் வன்னியர் மக்கள் மீது அக்கறை வந்துவிடும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் அப்படிதான். கடைசி காலத்தில் புதிதாக அக்கறை வந்து அந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு போராடுவது போல ஒரு போராட்டத்தை நடத்தி அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கின்ற அன்று காலையிலே சட்டமன்றத்திலே இதற்கு ஒரு அவசரமான சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. அது எப்படிப்பட்ட நாடகம் என்பது நாடறியும். ஆனால் அதை வைத்து கொண்டு ஒரு அறுவடை செய்தது போல மீண்டும் அறுவடை செய்யலாம் என்று துடிக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இதை அறிவார்கள். இந்த 20% மூலமாக என்ன கிடைக்கிறது, 10.5 வந்தால் என்ன இழப்பீடு வரும் என்பதை மக்கள் அறிவார்கள். எனவே முதல்வர் மீது புழுதிவாரி தூற்றுகின்ற பணியை டாக்டர் ராமதாஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றிக்கு என்ன காரணமா?
இங்கே தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்ற கலைஞர் உரிமை தொகையை அந்த மாநிலங்களில் இன்றைக்கு பின்பற்றி இருக்கின்றார்கள். அது மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்த முடிவை காட்டுவதாக மகாராஷ்டிரா மாநிலம், ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த தேர்தல் ஆய்வாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் டாக்டர் ராமதாஸை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அவமானப்படுத்திட்டாரு, அதற்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ராமதாஸ் பேசுகிற பேச்சை விட டாக்டர் எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எந்த விதத்திலும் குறைத்து பேசிவிடவில்லை, ஒன்றும் தவறாக பேசிவிடவில்லை. டாக்டர் ராமதாஸ் தான் யாரையும் எழுத்தறிந்து பேசுவது வழக்கம். எனவே எங்கள் முதல்வர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு மக்கள் பணி இருக்கிறது, நாங்கள் அந்த பணியை பார்க்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே அன்புமணி அவர்கள் இதுபோன்று பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.